Hi all, welcome to Tuty Foodie Vlogs. நம்ம சேனலை அப்டேட் பண்ணுறதுக்காண்டி புதுசாக ஒரு ப்ராடக்ட் ஒன்று அமேசான்லேருந்து வாங்கியிருக்கேன். அது என்ன ப்ராடக்ட்னா மைக்கு தான். அது என்ன மைக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆன ஹாலிலேண்ட்லேருந்து லார்க் எம் டூ அப்படிங்கிற Mic தான். ஆல்ரெடி என்ன Mic யூஸ் பண்ணிட்டு இருந்தேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிரினாரோவில் இருந்து பேசிக் மாடல் Mic. அது வந்து நாய்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தனால சரி அப்டேட் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு இந்த Mic வாங்கியிருக்கேன். வாங்க இது இப்போ Unboxing பண்ணிடலாம்.
உள்ள என்ன இருக்கு?
நான் அதை பார்க்கணும்.
இந்த மைக்கு தான் ஹோலிலேண்ட்லேருந்து லார்க் எம் டூ. இது வந்து Mic வந்து இந்த மாடலில் தான் இருக்கும், பட்டன் டைப்பில் தான். இப்போ நான் Mic மாட்டியிருக்கேன், உங்களாலே கண்டுபிடிக்க முடியாது எங்கே மாட்டியிருக்கேன்னு சொல்லிட்டு. கண்டுபிடிச்சவங்க வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க எதில் மாட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. வாங்க இப்போ இந்த பாக்ஸையுமே ஓப்பன் பண்ணி உள்ள என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். எப்போவுமே அந்த புது பாக்ஸ் ஒன்று வாங்கி அதை அன்ராப் பண்ணுறதே ஒரு தனி ஃபீல் தான். அது உங்களில் எத்தனை பேருக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் எதுக்காக இந்த Mic வாங்கினேன், இதோட ப்ரைஸ் எவ்வளோ, இது என்னெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நான் அந்த வீடியோலேயே சொல்லியிருக்கேன். வீடியோ மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது பிடைச்சிரா தலை அங்க இருக்கு நிமித்தவன.
பாக்ஸை ஓப்பன் பண்ணதுமே அதுக்குள்ளே கொஞ்சம் புக்லெட்ஸும் அப்புறம் வந்து எமோஜி ஸ்டிக்கர்ஸ் அப்புறம் வாரண்டி கார்டு ஒரு சின்ன கிரீட்டிங் கார்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை எடுத்து நம்ம அப்படியே ஓரமாக வச்சுக்கலாம். அடுத்து பாக்ஸுக்குள்ளே Mic தான் இருக்குது. இப்போ Mic எடுத்து நம்ம அன்ராப் பண்ணிடலாம். மைக்கு கையில் எடுக்கும்போது அதுவே ஒரு தனி ஃபீலாக இருக்குது. இதுதான் நம்ம சேனலுக்குன்னு ஃபோ மொபைலுக்கு அடுத்து வாங்கின ஒரு ஹை பட்ஜெட்டில் உள்ள மைக்கு. இதுதான் வந்து என்னென்னா ஃபோனில் கனெக்ட் பண்ணுறது. இது வந்து ரெண்டு இருக்கும். ஒன்று வந்து டைப் சி, இன்னொன்று வந்து லைட்னிங்கு. டைப் சி வந்து இப்போ என்னோட மொபைலில் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கனால அதை காட்ட முடியல. இதுலேயே வந்து சேம் தான் டைப் சி இருக்கும். இதில் வந்து லைட்னிங் மாடல் தான் மைக்கு. இதுலேயே வந்து ரெண்டு Mic இருக்கும். இது ஒன்று, இது அப்புறம் கையில் வச்சுருக்க இது ஒன்று. அப்புறம் வந்து இது கேமரா வெர்ஷன். கேமராவில் வந்து ரெக்கார்ட் பண்ணிக்கிறக்காண்டி கேமராவில் அட்டாச் பண்ணி நம்ம டேரெக்டாக ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். நாய்ஸையுமே நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து சார்ஜ் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதிலே சார்ஜ் என்ன எவ்வளோ இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கலாம். பேக் சைடில் வந்து இந்த கேஸை வந்து சார்ஜ் போட்டிருக்காங்க. டைப் சி பின்னுமே கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த மைக்கை வந்து எப்படி கனெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இந்த அடாப்டரு ரெண்டு டைப் இருக்கும். ஒன்று டைப் சி அண்ட் லைட்னிங். உங்களுக்கு எந்த அடாப்டர் வந்து ஃபிட்டாக இருக்குமோ அதை வந்து உங்கள் ஃபோனில் வந்து ப்ளக் பண்ணிக்கோங்க. அப்புறம் அந்த மைக்கோட பவர் பட்டனை ஒரு த்ரீ செகண்ட்ஸ் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த Mic ஆன் ஆயிரும். வந்து ஃபஸ்ட்டு வந்து ப்ளூ கலரில் தான் லைட் எரியும். இது வந்து நார்மலாக ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கும். உங்களுக்கு வந்து இதில் வந்து நாய்ஸ் கேன்சலேஷன் ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா இதுக்கு பின்னாடியே ஒரு எல்லோ கலர் பட்டன் இருக்கும். இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இதில் வந்து நாய்ஸ் கேன்சல் ஆன் ஆகி உங்களுக்கு வந்து இந்த லைட் வந்து க்ரீன் கலரில் மாறிடும். இதை நான் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கிளிக் பண்ண உடனே நம்மளுக்கு வந்து இது க்ரீன் கலரில் மாறிடும். இதுக்கப்புறம் இது வந்து நாய்ஸ் கேன்சலேஷனாகவும் யூஸ் யூஸ் பண்ணிக்கலாம். டேரெக்டாக நீங்கள் எப்படி ஷர்ட்டில் மாட்டுறதுன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு பின்னாடி வந்து ஒரு மேக்னெட் இருக்கும். இதை உங்கள் ஷர்ட் பின்னாடி வச்சுட்டு டேரெக்டாக இதை இதில் கனெக்ட் பண்ணிக்கலாம். கனெக்ட் பண்ணிங்கன்னா அப்படியே நின்றும், அவ்வளோதான். இது உங்களுக்கு அந்த ஒரு Mic மாட்டின ஃபீலே இருக்காது. ஒரு கொஞ்சம் லைட் வெயிட்டாகவும் இருக்கும். அதனால் உங்களுக்கு டிஷர்ட்டை வந்து தொங்குற மாதிரி எதுவுமே இருக்காது. அந்த மைக்கை வந்து நான் சூஸ் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விளாக் எடுக்க போகும்போது வந்து பெரிய மைக்காக இருந்தால் எல்லோரும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பார்ப்பாங்க. இது வந்து கொஞ்சம் சின்ன மைக்காக இருக்கிறதுனால நம்ம டேரெக்டாக ஷர்ட் டிஷர்ட்டுக்குள்ளே உள்ளவே மாட்டிடலாம். இப்போ நம்ம டிஷர்ட்டுக்குள்ளேயே டேரெக்டாக மாட்டியிருந்தோம்னா நம்ம Mic மாட்டுற மாதிரி எதுவுமே தெரியாது. டேரெக்டாகவே நம்ம ஃபோனை வச்சு வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். உள்ளே வந்து Mic இருக்கும், அது வந்து யாருக்கும் தெரியாது, மற்றவங்களுக்கு யாருக்கும் டிஸ்டர்பன்ஸாக இருக்காது. அதனால இந்த Mic சூஸ் பண்ணேன். இது கூட கொஞ்சம் ப்ராடக்ட்ஸ் இருக்குது, அதையும் நம்ம இப்போ பார்த்துடலாம் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது கூடவே ஒரு பவுச் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த பவுச்சுக்குள்ளே என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டாலர் எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த டாலர்லேயே வந்து நம்ம டேரெக்டாக இந்த கே மைக்கை வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு செயின் மாதிரி கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். செயின் மாதிரி கூட நம்ம போட்டாலும் அது வந்து ஆட்டோமேட்டிக்காக ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கும். நம்மளுக்கு ஒரு செயின் மாதிரி கூட இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஆப்ஷனும் இருக்குது இதில். இந்த மாதிரி ஒரு ஆப்ஷனும் இருக்குது. நம்ம டேரெக்டாக டிஷர்ட்டில் வந்து மவுண்ட் பண்ணிக்கிற மாதிரியும் ஒரு ஆப்ஷன் இருக்குது. இது எப்படி சொல்லி பண்ணணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த மவுண்ட் எடுத்து Mic பின்னாடி ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களோட டிஷர்ட்டில் வந்து டேரெக்டாக எப்படி மாட்டிக்கலாம். மாட்டினதுக்கப்புறம் இது வந்து நார்மல் Mic மாதிரி நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். வேறு அந்த பவுச்சுக்குள்ள என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம மைக்குக்கு மேலே மாட்டுற விண்டு புஷ் ஒன்று கொடுத்துருக்காங்க. மாட்டிட்டோம்னா கொஞ்சம் நாய்ஸ் வந்து நம்மளுக்கு ரெடியூஸ் ஆகும். ப்ளஸ் வந்து நம்ம சார்ஜிங் கேஸை வந்து சார்ஜ் பண்ணுறதுக்காண்டி type C to U S B cable ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து நம்ம கேமராவில் டேரெக்டாக கனெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு கனெக்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த புஷ்ஷில் வந்து ரெண்டு இது கொடுத்துருக்காங்க. இது மட்டும்தான் இந்த பவுச்சில் வந்து வருது. இந்த பவுச்சிலேயே நம்ம வந்து டேரெக்டாக இந்த கேஸை வந்து இந்த பவுச்சிலேயே போட்டு நம்ம எல்லா இடத்துக்கும் கொண்டு போய்க்கலாம். கொஞ்சம் ஒரு யூஸ்ஃபுல்லான ஐட்டமாக இருக்கும். நான் ஓல்டு மைக்கில் பேசின ஆடியோவையும் நான் இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன். அதோட கிளாரிட்டி எப்படி இருக்குது, இதோட கிளாரிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லி கம்பேர் பண்ணுங்கள்.
கொஞ்சம் பேக் போய்க்க, கொஞ்சம் மேலே.
இதோட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வாங்கியிருக்க வந்து காம்போ மாடல் மொபைல் ப்ளஸ் வந்து ஃபோ கேமரா யூஸ் பண்ணுறதுனால இதோட ப்ரைஸ் வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி வருது. இதோட ரேஞ்சு வந்து நம்ம எவ்வளோ இருக்குது, எவ்வளோ தூரத்தில் வர்றதுக்கு கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம் வாங்க. இப்போ எனக்கும் கேமராக்கும் ஒரு ஃபைவ் மீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும். இப்போ வந்து ஆடியோ குவாலிட்டி வந்து நல்லாவே இருக்குது. நான் இன்னும் டிஸ்டன்ஸ் போகிறேன், இன்னும் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ எனக்கும் கேமராக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு டென் மீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும். இப்போ வந்து ஆடியோ குவாலிட்டி வந்து நல்லாவே இருக்குது. இன்னும் நம்ம டிஸ்டன்ஸ் போய் செக் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கும் கேமராக்கும் வந்து ஒரு டுவெண்ட்டி மீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும். இப்போ வந்து ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லி செக் பண்ணுங்கள். ஃபிஃப்டீன் தௌசண்ட்க்கு இந்த Mic ஒர்த்தா இல்லையான்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த Mic கூடவே கொஞ்சம் எமோஜி ஸ்டிக்கர்ஸும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எதை ஒட்டலாம் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அதை நான் அதை ஒட்டி நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறேன். அது வரைக்கும் stay tuned, tata, bye bye.